என்றைக்கும் அதிமுக ஒரு சிறு சரிவு வந்து அதுக்கப்புறம் மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றி பெறும். இதான் நடந்திருக்குது.
பல கட்ட
ஆகவே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதும் சரி, அதே போல ரெண்டாயிரத்தி ஆறு சரி, ரெண்டாயிரத்தி பதினொன்று இரநூறு சீட்டுக்கு மேல வெற்றி பெற்றோம் சட்டமன்றத்தில்.
Taste Daily. Taste the Daily.
அதே போல மீண்டும் எடப்பாடியார் தலைமையில் மிகப்பெரிய கூட்டணி அமையும். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக வெற்றி பெறும், எடப்பாடியார் முதலமைச்சர் வருவார். இதில் இதில் எந்த
தலைமை தலைமை வந்து மாறும், தலைமை வந்து மாறும் அப்படின்னு சொல்லி
பாஜக annamalai அவர்களும் ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது எப்படி சார் நீங்க?
அதுதான் பதில். நான் வந்து எடப்பாடியார் தலைமையில் ஆட்சின்னு இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து இந்த தேர்தல் பார்த்து இந்த தேர்தல் தான் சொல்லிட்டு இருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினாலுலேயும் இதை வர அதிகமாக அவங்க ஓட்டு வாங்கினாங்க பிஜேபி. ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே அதுக்கப்புறம் என்ன நிலைமைன்னு தெரியும். அதாவது அடுத்து சட்டமன்ற தேர்தல் ஒரு பக்கம். அது மட்டுமல்ல, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு சட்டமன்றம் நாடாளுமன்றம் பிரித்து வாக்களிக்கிறாங்க. இதில் வந்து நாங்கள் மக்களுடைய நலன் தான் வச்சோம். இன்னைக்கு திமுக வந்து காங்கிரஸ் மத்தியில் முக்கியமான கட்சியாக இருக்காங்க. பல ஆண்டுகள் நாட்டை ஆண்டிருக்காங்க. மிகப்பெரிய கட்சி உங்களுக்கு சுதந்திர போராட்ட காலத்துல இருக்கு. அதே போல் பாரதிய ஜனதா மிகப்பெரிய கட்சி, அவங்க ஆட்சியில் இருக்காங்க. இது ரெண்டு விதமாக அப்படி பார்த்தாங்க. இதுதான் இதில் வந்து எங்களுக்கு வந்து தோல்விங்கிறதே கிடையாது, எங்களுக்கு கூடுதலாக தான் இருக்கும். அதே போல் எங்களுடைய வேட்பாளர் சாதாரண எங்க ராமச்சந்திரன் சாதாரண கார்த்தி தான். இவங்க எல்லாம் எங்க ஆளுங்க எப்படி ஃபைட் பண்ணியிருக்காங்கிறது தான் முக்கியம். போன தடவை கூடுதலாக ஓட்டு வாங்கியிருக்கிறோம். எனவே கண்டிப்பாக அதிமுக தொடர்ந்து மக்களுக்கு பணியாற்றும். நீ அதாவது என்றைக்கும் அதிமுக ஒரு சிறு சரிவு வந்து அதுக்கப்புறம் மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றி பெறும். இதான் நடந்திருக்குது.
பல கட்ட
ஆகவே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதும் சரி, அதே போல ரெண்டாயிரத்தி ஆறு சரி, ரெண்டாயிரத்தி பதினொன்று இரநூறு சீட்டுக்கு மேல வெற்றி பெற்றோம் சட்டமன்றத்தில். அதே போல மீண்டும் எடப்பாடியார் தலைமையில் மிகப்பெரிய கூட்டணி அமையும். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதிமுக வெற்றி பெறும், எடப்பாடியார் முதலமைச்சர் வருவார். இதில் இதில் எந்த இதெல்லாம் இதெல்லாம் யாருங்க அவர் அதுதாங்க அதுதான் அவர் தலைமை ஃபர்ஸ்ட் பார்த்து சொல்லுங்க.
தலைமை தலைமை வந்து மாறும், தலைமை வந்து மாறும் அப்படின்னு சொல்லி annamalai சொல்றாரு. கட்சி காணாம போயிரும்னு சொல்லியிருக்காரு.
அதிமுக எல்லாம் பாத்துக்கணும். அதிமுக தெளிவா இருக்கிறோம். அதாவது நான் தான் திரும்ப திரும்ப நீ கேட்கறீங்க, நான் அவரை பத்தி பேசக்கூடாது நினைக்கிறேன், நீங்க திரும்ப திரும்ப அவர் பேச சொல்லி கேட்கறீங்க. அதாவது நான் என்ன பொறுத்தளவுக்கு அவரோட தலைமை தலைவர் பதவி பார்த்து சொல்லுங்க. எடப்பாடியாரை பொறுத்தளவுக்கு தெளிவா இருக்காரு. மீண்டும் வந்து கண்டிப்பா அவர் தலைமையில மிகப்பெரிய கூட்டணி வரும். கண்டிப்பாக அதிமுக மீண்டும் ஆளுங்கட்சியா வரும். அது மட்டுமல்ல, இவ்வளவு திட்டங்கள்லாம் செஞ்சிருக்கிறோம். நாங்க தேர்தலுக்கு முன்னாடி சொல்லி வாக்கு கேட்டோம். அவங்க வந்து பொய்யை மட்டும் சொல்லி வாக்கு கேட்டாங்க பாரதிய ஜனதா கட்சியும் திமுக.
விருதுநகர்ல மரு
இனியாது இனியாது எங்க கோவை மாவட்ட மக்களுக்கு, நம்பின மக்களுக்கு, நம்பி வாக்களித்த மக்களுக்கு நாங்க திட்டங்கள் தந்திருக்கிறோம். நம்பி வாக்களித்த மக்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி திட்டங்களை தர சொல்லுங்க. அதே போல திமுக திட்டங்களை தர சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
பாஜகவுக்கு தனி பெரும்பான்மை கிடை.
Taste Daily. Taste the Daily.